இன்றைய தியானம். சிறு செயல். செம்பொருளே, செயலில் சிறியது பெரியது என்னும் வேற்றுமை என் சிந்தையை விட்டு விலகி ஓடுக. உண்பது, உறங்குவது, ஓய்வு எடுப்பது, பேசுவது போன்றவை பாமரருக்குச் சிறு செயல்களாகும். ஆனால் அவைகளில் மிளிரும் மாண்பு மேலோர்க்கே விளங்கும். அப்போதைக்கு அப்போது செய்ய வேண்டிய அலுவல்களை அவர்கள் ஆர்வத்துடன் புரிகின்றனர். தவறுதல் ஒன்றை மட்டும் அவர்கள் தவிர்க்கின்றனர். மற்று அவசரப்படுவதும் ஒத்திவைப்பதும் அலட்சியப்படுத்துவதும் அவர்களுக்கு இல்லை. சிறு செயல்களினின்று நிறைநிலை பெரியோருக்கு வந்து அமைகின்றது. செய்வதை செம்மையாகச் செய்வது யோகம். திருச்சிற்றம்பலம்.